ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி, நான் ஒரு ஆட்டோ தொழிலாளி, என்கிட்டலாம் ஒரு 10 பைசா இல்லை. எல்லாம் கார்பரேட் கம்பெனிக்காரன்ட்ட எல்லாத்தையும் கொடுத்து அடகு வச்ச மாதிரி கொடுத்துட்டு அவன் கார்பரேட் கம்பெனிக்காரனை விரட்டி விட்டு இவங்க குடும்பம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன இங்கே ஒன்றுமே பண்ண முடியல, வாழ்வாதாரமே ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்கு. ரெண்டாவது இன்றைக்கி ஒரு ஸ்கூலு எல்லாத்தையுமே அவங்க கை வச்சிட்டாங்க. இங்கே ஒன்றுமே இல்லை. சும்மா வந்து சொல்லிக்கிட்டு நாங்கள் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இந்த பப்ளிக்குக்கும் ஒன்றும் சரியாக தெரியலை. தெரிஞ்சாலும் அவங்க வந்து தெரிகிற அளவுக்கு வச்சுக்கல. போதை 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 24 கண்ட என்னென்ன கர்மாந்திரமோ தமிழ்நாடை வந்து இன்றைக்கி நாசம் பண்ணிருச்சு. ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கெல்லாம் கை கால் விழுந்துருச்சு, கோமாக்கு போயிட்டேன், செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு 10 ரூபா வருமானம் இல்லை, வீட்டு வாடகை கொடுக்க முடியல, கரண்ட் பில்லை ஏற்றிட்டாங்க. அதெல்லாம் கேட்டோம்னா வீட்டுக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விலையை கரண்ட் பில்லை ஏற்றுனால தான் நாங்கள் வந்து விலைவாசியெல்லாம் ஏற்றுற மாதிரி இருக்குது, இஷ்டம்னா இருங்க, இல்லைன்னா காலி பண்ணிடுங்க. எத்தனை வருஷம் மனு கொடுத்துருக்கேன். இதே முதலமைச்சர்கிட்ட பல தடவை கொடுத்தாச்சு, குடிசை மாட்டு வாரியத்தை கொடுத்தாச்சு, கலெக்டர்கிட்ட கொடுத்தாச்சு, செக்ரட்டேரியட்டில் கொடுத்தாச்சு. அவ்வளோ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன். எங்களால் ஒன்றும் பண்ண முடியலைங்க. இவரெல்லாம் வந்து என்னங்க பண்ண போகிறார்? அவர் குடும்பத்தை வந்து பாதுகாத்துக்குவார்.